ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நம்ம வீட்டு ஜன்னல்களில் காற்று வரட்டும்னு சொல்லி திறந்து வச்சா காற்று வருதோ இல்லையோ கூடவே சேர்ந்து கொசு வந்துருதுங்க. ஜன்னல்களில் வலை போடணும், அப்படி இல்லைன்னா கொசு மேட்டு இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணணும்.
சரி.
ஆனால் கொசு மேட்டு யூஸ் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கெமிக்கலான இது, அதெல்லாம் நல்லது இல்லை. வேற இயற்கையாக என்ன வழின்னு கேட்டிங்கன்னா கொசு வலை போடுறது மட்டும்தான். ஜன்னல் வழியாக கொசு வராமல் இருக்க கொசு வலை தான் யூஸ் பண்ணணுன்றது எங்களுக்கே தெரியும் மேடம், நீங்கள் சொல்கிறது கேட்குது.
கேட்டுச்சா? எஸ். அதை எப்படா என் மைண்ட்ல நினைக்கிற மட்டும் உங்களுக்கு வெளியில கேக்குது?
ஆனால் நம்ம அந்த கொசு வலை எப்படி போடுவோம்? ஒன்று நெட்டில் ஆர்டர் பண்ணி போடுவோம் ரெடிமேடாக.
அவா அவா.
அப்படி இல்லைன்னா கொசு வலை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஏஜென்சி இருக்காங்க, அவங்கக்கிட்ட நம்ம கான்ட்ராக்ட் பேஸில் தான் கொசு வலை ஃபிக்ஸ் பண்ணுவோம்.
ஆமாங்க.
ஆனால் நம்ம இப்போ இந்த ரெண்டு மெத்தடையுமே யூஸ் பண்ண போகிறதில்ல, நம்மளாவே ஜன்னலில் ஓனாக கொசு வலை ரெடி பண்ண போகிறோம்.
ஆஹா, அடாடா அடாடா.
சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to. இப்போ நம்ம சேனலில் கிச்சன் ஸ்கேல் கிவ் அவே போயிட்டு இருக்கு. அந்த கிச்சன் ஸ்கேல் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனுக்குள்ள போய் 1 to 1000க்குள்ள இருக்க உங்களுக்கு பிடிச்ச ஒரே ஒரு நம்பரை எஸ்எம்எஸ் பண்ணுங்க. ஒருவேளை அந்த கிவ் அவே உங்களுக்காக கூட இருக்கலாம். இப்ப தெரியுற இந்த ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க, இல்லைன்னா இந்த வீடியோவோட எண்டில் வரக்கூடிய என் ஸ்கிரீன்ல பாருங்க.
தெரியுது, நீ மூடு.
கொசுவலை ஃபிக்ஸ் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நம்மளோட ஜன்னலோட அளவு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம வீட்டு ஜன்னல் 3க்கு 4.
சொல்லுங்க சொல்லுங்க.
எல்லா வீட்டு ஜன்னலுமே 3க்கு 4 இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ஒரு அளவு இருக்கும். அதாவது இப்போ நான் சொன்ன அளவு ஜன்னல் வந்து 2 கதவு உள்ள ஜன்னல், 3 கதவு உள்ள ஜன்னலுக்கெல்லாம் 5க்கு 4, 6க்கு 4 அப்படின்னு மாறுபடும். அப்போ நம்ம ஜன்னலோட அளவு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஜன்னலோட நீள அகலத்தை ஒரு டேப்பை வச்சு அளந்து பாருங்க, நமக்கு தேவையான அளவு கிடச்சிரும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட ஜன்னலோட அளவு இருக்குது பார்த்தீங்கன்னா, அதாவது 3 × 4, அதை வந்து பெருக்கணும். எதுக்காண்டி பெருக்கணும்னு கேட்டிங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட் கணக்கில் தான் நம்ம வந்து கொசுவலை வாங்க முடியும். இப்போ 3 × 4 அப்படின்றத பெருக்குனீங்கன்னா 12 வரும். அப்போ நம்ம கொசுவலையோட சைஸ் வந்து 12 ஸ்கொயர் ஃபீட்டு. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வலை வந்து 7 ரூபா கணக்கு வரும். இந்த கால்குலேஷன் படி நீங்கள் எவ்வளோ ஜன்னலுக்கு நீங்கள் அடிக்க போகிறீங்களோ அதை மல்டிபிள் பண்ணி வரக்கூடிய ஸ்கொயர் ஃபீட் சைஸுக்கு நீங்கள் வலையை வாங்கிக்கலாம். இப்போ என்னோட ஜன்னலுக்கு 12 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்பட்டதுனால நான் இப்போ 12 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நான் கொசுவலை வாங்கிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக இந்த கொசு வலையை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் வெல்க்ரோ டேப் வாங்கியிருக்கேன். இந்த டேப்போட சைஸ் எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஜன்னலோட நீள அகலத்தை கூட்டுங்க. கூட்டினீங்கன்னா 14 அடி வரும். அதாவது 3 × 4 என்ற ஜன்னலுக்கு 14 அடி வெல்க்ரோ தேவைப்படும். எனக்கு வந்து இன்னும் சில ஜன்னல்களுக்கு தேவைப்படுது, அதனால நான் வெல்க்ரோ வந்து மொத்தமாக ஒரு பேக்காக வாங்கிட்டு வந்துட்டேன். உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ஒரு ஜன்னல் 2 ஜன்னல் தான் தேவைப்படுதுன்னா நீங்கள் வந்து அடிக்கணக்கில் நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக இந்த வெல்க்ரோவை 2 3 அடிக்கும் 2 4 அடிக்கும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இந்த வெல்க்ரோ டேப்பில் 2 பார்ட் இருக்கும். அதாவது ஹூக் பார்ட் ஒன்று, லூப் பார்ட் ஒன்று. அதாவது ஹூக்குன்னா அந்த கொக்கி மாதிரி இருக்கிற பக்கம், இன்னொன்று லூப்புன்றது வந்து ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கிற பக்கம். தனித்தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச அந்த வெல்க்ரோ டேப்பில் ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேப்பை நம்ம நெட்டில் வச்சு தைக்கணும். இந்த நெட்டில் வந்து ஹூக் பார்ட்டை வச்சு தைச்சிடக்கூடாது. ஏன்னா தைக்கும் போது அந்த ஹூக் வந்து தையல் மிஷினில் பட்டே உடஞ்சி போகும். அதனால தான் சொல்கிறேன், நம்ம ஸ்பாஞ்ச் பார்ட்டை மட்டும்தான் வச்சு தைக்கணும். ரெண்டு தையெல்லாம் நாலு பக்கமே வச்சு தச்சு எடுத்துக்கோங்க நெட்டில். அடுத்ததாக வெல்க்ரோவில் இருக்குது அந்த ஹூக் பார்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஜன்னலோட நிலையில வச்சு பின் பண்ணிக்கணும். அதாவது ஸ்டேப்லர் பின் இருந்தால் கூட போதும். நான் வந்து ஸ்டேப்லர் பின்னு தான் அடிக்கிறேன். இது சாதாரண நோட்டுக்கு அடிக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேப்லர் பின்னு தான். இந்த ஸ்டேப்லர் இல்லாமல் ஹெவியான ஸ்டேப்லர் பின்னை வச்சு கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் மேக்ஸிமம் எல்லாரும் அந்த ஹெவியான ஸ்டேப்லர் பின்னை வச்சு தான் இந்த நெட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. என்கிட்ட அந்த ஹெவியான ஸ்டேப்லர் பின் இல்லை. அதனால நான் வீட்டில் இருக்கிற சாதாரண நோட்டுக்கு பின் அடிக்கிற ஸ்டேப்லர் பின்னை வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ நல்லா திக்காகவே நல்லா பிடிச்சிருக்குன்னு. இப்போ நான் இதில் ஸ்டேப்லர் பின் பண்ண மாதிரி இந்த நிலையை சுற்றி எல்லா வெல்க்ரோவையும் வச்சு பின் பண்ணிக்கிறேன். ஸ்டேப்லர் பின் பண்ணுறது கொஞ்சம் நெருக்கமாகவே பின் பண்ணுங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம வந்து இந்த கொசு வலையை நெட்டை கழட்டி நம்ம கழுவ வேண்டியது வரும். அப்போ எடுக்கும்போது நீங்கள் தூரமாக பின் பண்ணியிருந்தீங்கன்னா நிலையில ஃபிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஹூக் டேப்பும் பிஞ்சிட்டு வந்துடும். அதனால தான் கொஞ்சம் நெருக்கி கொஞ்சம் நெருக்கமாகவே ஸ்டேப்லர் பின் அடிச்சுட்டு வாங்க. நீங்கள் ஸ்டேப்லர் பண்ணும்போது அந்த பின்னு வந்து நெளிஞ்சிச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் 1 சென்டிமீட்டர் தள்ளி மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. அந்த நெளிஞ்சு போனால் ஸ்டேப்லர் பின்னை ரிமூவ் பண்ணிருங்க. அதேமாதிரி இந்த வெல்க்ரோவோட எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூளை கார்னரு, அந்த கார்னரில் வந்து ஒரு 2-3 கிளிப்பு சேர்த்து அடிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த கார்னரில் தான் நம்ம அந்த நெட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு பிடிச்சி இழுப்போம். அதனால தான் சொல்கிறேன். இந்த ஸ்டேப்லர் பின் அடிக்கிறதை விட வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃபெவிக்விக் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்டேப்லர் பின் அடிக்கிறதுனால கட்டை டேமேஜ் ஆயிரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபெவிக்விக்கை வச்சே நீங்கள் ஒட்டிக்கோங்க. அதை விட்டுட்டு இந்த டபுள் சைட் டேப்பு அந்த மாதிரிலாம் யோசிச்சிடாதீங்க, அதெல்லாம் நிற்காது. ஃபெவிக்விக்கிலும் இந்த பேனர் ஓட்டுற பசங்க கேட்டால் தருவாங்க. அதாவது 304ன்னு அதுக்கு பேர். அந்த பசங்க வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்டேப்லர் பின் அடித்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக இப்போ நம்ம தச்சு வச்ச வலையை இதில் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம நெட்டை மேலேருந்து ஒட்ட ஆரம்பிப்போம். ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்பவுமே ஈஸி மெத்தடு தாங்க. அவ்வளோதான். மேலே இப்படி வச்சு ஒரு தடவை தடவுனா முடிஞ்சுச்சு. அடுத்ததாக இப்படி கீழே இழுத்து பிடிச்சி இப்படி ஒட்ட வைங்க. அவ்வளோதாங்க, நம்மளே இப்போ கொசோலியை ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ லேசாக எல்லா பக்கமும் கொஞ்சம் அமுக்கி விட்டுக்கிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா அந்த இண்டு இடுக்குல கூட சின்ன பூச்சி ஏதாவது வந்துடக்கூடாதுல்ல, அதுக்காண்டி தான். இப்போ உங்களுக்காண்டி இந்த ஃபிக்ஸ் பண்ணதை நான் ரிமூவ் பண்ணி காட்டுறேன். எவ்வளோ அழகாக வருதுன்னு மட்டும் பாருங்க. பாருங்க, சும்மா ஒரு 2 விரலை வச்சு பிடிச்சி இழுக்கிறேன், எவ்வளோ அழகாக வருதுன்னு சொல்லிட்டு. ஜஸ்ட் அந்த கார்னரில் பிடிச்சி நீங்கள் தூக்குனீங்கனாலே போதும், அழகாகவே வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு நீங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.